Nineteen seventy ஃபைவ்ல எக்ஸ் ஆர்மியில் யூஸ் பண்ண வெஹிக்கிள் சார் இது.
Second world war. ஓ.
ஸோ இது வந்து நைன்டீன் செவன்ட்டி செவன் சம்திங் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எடுத்துட்டு இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரீரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. ஸோ ரீரெஜிஸ்டர் பண்ணி அப்போ இருந்து இந்த வண்டி இப்போ வரைக்கும் பக்காவாக இருக்குது. பட் பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் புதுசாக ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கோம். பஞ்சாப்லேருந்து ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கோம் இந்த பாடியெல்லாம். இன்ஜின்லேருந்து கியர் பாக்ஸ். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ்.
ஓ.
உங்களுக்கு மிலிட்ரியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வார்லேயே பார்த்தீங்கன்னா பலதரமான டெரைன்ஸில் அவங்க போக வேண்டியது இருக்கும்.
ஆ.
ஸோ அதுக்கு தகுந்த கேப்பபிலிட்டி இந்த வண்டிக்கு இருக்குது உங்களுக்கு.
இருக்கு. ஓ! மிகப்பெரிய ஒரு விஷயம் சார்.
கண்டிப்பாக.
இது ஒரு இந்த ஒரு தீரா காதல்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அப்படி இருக்கிறவங்கனால மட்டும்தான் ஜீப்பை மேய்ச்சி நடக்கும்.
அதனால தான் ஆ. ஆ.
இப்போ ஒரு யானை வளர்த்துவாங்க, யானையை கட்டி சோறு போட முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ. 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 ஆமா.
அதுக்கு ஈக்குவலானது ஜீப் உங்களுக்கு.
ஆ.
ஜீப்பை பொறுத்த வரைக்கும் செலவுகள் வந்துட்டு எப்படி வரும்னே தெரியாது.
ஆ. ஆ.
ஆனால் அது மேலே லவ் இருந்தால் அது நமக்கு செலவாக தெரியாது.
ஆ. ஓ.
ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு ஒரு ஜீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு ஃபன் டிரைவாக போவோம்.
ஆ.
ஃபன் டிரைவ் போய் மறுபடியும் அடித்து நொறுக்கி கொண்டு வந்துடுவாங்க.
ஓ!
கொண்டு வந்து அந்த வாரம் ஃபுல்லாக அந்த வண்டி வேலை செய்யும்.
ஓ!
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் அந்த வண்டி டிரைவுக்கு போகும்.
ஓ!
அதில் தான் விஷயம் இருக்குது. அந்த ஜீப்பில் வந்துட்டு இந்த மட்கார்ட்லேருந்து பானட்லேருந்து அப்செட் ஆகி ஒரு ரொட்டேஷனே ஆகி நின்றாலும் வண்டியை இப்படி ஒரு பத்து பேர் சேர்ந்தா தள்ளி போட்டு திருப்பி போட்டு கொண்டு வந்துடலாம்.
ஓ! ஆ. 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 ஓ!